வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன வீடியோ. சில வருஷங்களுக்கு முன்னாடி கேரள முதலமைச்சர் உம்மன் சாண்டி ஒரு தமிழ் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாரு. அநேகமாக அது தந்தி டிவின்னு நினைக்கிறேன். அப்போது வந்து மூணு கேள்வி கேட்குறாங்க. முதல் கேள்வி வந்து, தேனியில் நியூட்ரினோ ஆய்வு வரும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஆய்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்ல திட்டம் தான் அப்படின்றாரு. அடுத்து வந்து முல்லை பெரியாறு அந்த அணைக்கட்டு பற்றி பேசினோடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை அது ரொம்ப எங்கள் மக்களை பாதிக்கும், அது வந்து அணைக்கட்டு தப்பு அப்படின்னாரு. மூணாவது கேள்வி ஒன்று கேட்டாங்க பாருங்க, அதுதான் அந்த வீடியோவோட கண்டென்ட். அவர் சொன்னார், அந்த கேள்வி கேட்குறாரு, கேரளா அரசியல் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னோடனே, கேரளா அரசியலுங்கிறது வந்து பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ், அதாவது மக்கள் வந்து இந்த கட்சி வேணும் இந்த கட்சி வேணும்னு நினச்சி ஒரு அரசு ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கிறது தலைவராக, சரியா? அந்த ஊரில் வந்து எனக்கு தெரிஞ்சு congress, கம்யூனிஸ்ட் ரெண்டு கட்சி தான் பெருசு. அதில் ஏதாவது ஒன்றை வந்து அவங்க விரும்பி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்போது ஒரு விஷயத்த சொல்கிறாரு, தமிழ்நாடு அப்படி இல்லை. நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஊரில் வந்து நெகட்டிவ் பாலிட்டிக்ஸ். நம்மளுக்கு எந்த கட்சி ஒரு இப்போது திமுக பிடிக்கலன்னா அதிமுகவுக்கு போடுறது, அதிமுக பிடிக்கலன்னா திமுகவுக்கு வாக்கு செலுத்துறது, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பாலிட்டிக்ஸ் இருக்குது. அது உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச உதாரணம். ஆடுகளம் படம் பார்த்தீங்களா? அதில் வந்து டாப்ஸி வந்து ஒரு பையனை வந்து ஒரு பையன் வந்து டாப்ஸியை லவ் பண்ணுறதா பின்னாடியே வருவார், நடிகர் தினேஷ் கேரக்டர். அப்போ வந்து ஒருத்தர் கேட்பார், ஏம்மா உனக்கு தினேஷை பிடிச்சிருக்கா இந்த பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்பார். அந்த டாப்ஸி வந்து தனுஷை காமிச்சிருவாங்க, இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு. அப்போ வந்து தனுஷ் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்போ கேட்பார், என்னை பிடிச்சிருக்கான்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுவாங்க, அதாவது விவாதம் வரும், உண்மையிலேயே பிடிச்சிருக்கா இல்லையான்னு அந்த மாதிரி. அப்போ அந்த பொண்ணு சொல்லுவாங்க, எனக்கு அந்த பையனை பிடிக்கல, அதனால் உன் ஒன்றை கையை காமிச்சேன் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஊரில் இந்த கட்சி பிடிக்கல அப்படின்னா இன்னொரு கட்சியை செலக்ட் பண்ணுற பழக்கம் இருக்குது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே வந்து திமுக அதிமுக ரெண்டு ஆட்சியிலே நீங்கள் இருந்திருக்கீங்க, என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து congress ஆட்சியும் பார்த்துருக்கீங்க, BJP யோட மிக அழகான ஆட்சியும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, சரியா? ஏடிஎம் வாசல் நின்னீங்க பார்த்தீங்களா, அது அதெல்லாம் சின்ன விஷயம், அதெல்லாம் பெருசு பெருசாக நடந்தது நம்ம ஊரில். அப்புறம் இந்த நாலு கட்சியும் பார்த்துருக்கீங்கல்ல, இந்த தடவை எலெக்ஷன்லையாவது தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய போராட்டங்களுக்கு அரசாங்கம் வந்து பண்ணுற தொல்லைகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறப்போ சீமானை கூப்பிடுறீங்க, எங்கள் போராட்டத்துக்கு வாங்க வந்து பேசுங்கன்னு. அதெல்லாம் மற மறக்காமல் இந்த எலெக்ஷனில் அவருக்கு வாக்கு செலுத்துங்க. முக்கியமாக வந்து பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு சொல்கிற அந்த கிராமத்து மக்கள் சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க. மைக் சின்னத்தில், ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. ஏன்னா வந்து அந் அந்த ஒரு நிமிஷம், அந்த ஏர்போர்ட் வந்து தேவையே இல்லாதது. இருக்கிற ஏர்போர்ட்டே சரியாக பராமரித்து நல்லா இருந்தாலே போதும். எதுக்கு புதுசு புதுசாக ஏர்போர்ட்டு? அந்த ஏர்போர்ட்டு தேவையே இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவ. நல்ல மண், நல்ல வளமான பகுதியை வந்து எப்பவும் வீணாக்கக்கூடாது. இப்போ நான் எங்கள் வீட்டு செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஏரியா மண்ணெல்லாம் வந்து மணல். அந்த மணலில் வந்து நம்ம வேற ஒரு மண்ணை வாங்கிட்டு வந்து கொட்டி இந்த கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண்ணை கொட்டி தான் நாங்கள் செடி நடுவோம். ஆனால் பரந்தூர் பகுதிங்கிறது ரொம்ப வளமான பகுதி. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல சூழல் இருக்கிற, தண்ணி வசதி இருக்கிற இடத்துல வந்து தாமரைப்பூலாம் பூக்கும். ஒரு வீடியோ பார்க்குறப்போ அந்த தாமரைப்பூவை பார்த்தேன். அவ்வளோ நல்ல ஒரு இயற்கையில் ஒரு நல்ல மண் இருக்கிற அந்த இடத்த வந்து ஏர்போர்ட்டு பண்ணுறேன், அப்புறம் வந்து சிமெண்ட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து வீணாக்கக்கூடாது. ஏன்னா வந்து நிறைய வறட்சியான பகுதிகள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது, அங்கே போய் கூட பண்ணலாம். ஆனால் வந்து தண்ணி வசதி இருக்கிற இடத்த தான் வந்து இவங்க வந்து டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இப்போ போர் போர் போட்டால் ஈஸியாக தண்ணி வந்துடும் இல்லையா? ஆனால் என்னை பொறுத்தவரை ஏர்போர்ட்டு தேவையே இல்லை. சென்னை ஏர்போர்ட்டே போதும். அங்கேருந்து எங்கே வேணால் நம்ம டாக்ஸியில் போய்க்கலாம், ட்ரெயினில், பஸ்ஸில், எப்படி வேணால் போய்க்கலாம். சரி, அதான் திரும்பவும் சொல்கிறேன். தயவு செஞ்சு வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான் அப்படி ஆகுது, மூச்சு விட முடியல, கொஞ்சம் சைனஸ் பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த வீடியோ இப்படியே முடிச்சுக்கிறேன். மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஏன்னா மிடில் கிளாஸ் ஆளுங்க எல்லோரும், அவங்களுக்கு அவங்களுடைய கேண்டிடேட்ஸ் எல்லாம் middle class, lower middle class, அடித்தட்டு மக்கள். அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஈஸியாக போய் பேச முடியும். இப்போ நம்ம வந்து இது போ இது போல் ஒரு விஷயம்னா ஒரு பெட்டிஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி பொது விஷயங்கள் போய் ஈஸியாக பேசலாம். அண்ணன், பெரியப்பா, சித்தப்பா அப்படின்னு ஒரு ஈஸியாக போயிட்டு அவங்கள அணுக முடியும். மற்ற கட்சியெலாம் அப்படி கிடையாது. எல்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க. நீங்களே பாருங்கள், கதிரானந்த் எப்படி பேசுகிறாரு. அவர் வந்து அமெரிக்காவில் வேலை செஞ்சாராமா. அமெரிக்காவிலலாம் அப்படி போய் பேச முடியுமா யாரையாவது? இப்போ பான்ஸ் போடுறீங்க, க்ரீம் போடுறீங்கன்னு. அவங்க அங்கே இருக்கிறப்ப கரெக்டாக தான் இருக்காங்க. ஊருக்கு வந்தவொடனே அந்த மக்களை வந்து ஒரு மாதிரி டீஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. வெளிநாட்டிலலாம் அப்படி பேசவே முடியாது. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். தயவு செஞ்சு மைக் சின்னத்து வாக்கு செலுத்துங்க. அது உங்களுக்கு நல்லது. அவங்க உங்களுக்காக பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.